வணக்கம் மக்களே! இந்த மாதம் நம்ம மார்க்கெட்டுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு மாதமா இருக்கு. ஏன்னா, இந்த மாசம் தான் Q two result வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நெக்ஸ்ட் வீக்லேருந்து கம்பெனிஸோட ரிசல்ட் எல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிடும். இதில் ரெண்டு Sector பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான செக்டாராக இருக்குது. பெரும்பாலும் எல்லாராலையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய செக்டாராக இருக்குது. ஒன்று ஐடி Sector, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டாராக இருக்குது. ஸோ ஐடி Sector ஏன் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குன்னா, ஸோ ரொம்ப ஸ்லோ டவுன் ஏற்பட்டிருக்கு. ஐடி பங்குகள் பார்த்தீங்கன்னா டீப் கரெக்ஷனுக்குள்ளே வந்து இருக்குது. ஸோ நல்ல ஒரு டிப்புக்கு பார்த்தீங்கன்னா பல முன்னணி நிறுவன பங்குகளும் வந்து இறங்கிட்டு இருந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் அவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, ஸோ அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் தொடர்ந்து சஸ்டெயின் ஆகுமான்னு பார்க்குறதுக்கு கண்டிப்பாக பலரும் பார்த்தீங்கன்னா ஆர்வமாக வந்து காத்துட்டு இருப்பாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதில் நம்மளும் ஒரு நபராக தான் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் ஃப்ளாட்டாக இருக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். மேபி ஏதாச்சும் வந்து ஒரு சம்பவம் நடந்ததுன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்முக்கு ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஐடி செக்டாரில் கிடைக்கும். மேபி நம்ம இண்டிவிஜுவலாக ஐடி ஸ்டாக்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியலனாலும் ஐடி பீஸில் ஒரு வாய்ப்பு கிடைச்சா கூட ரொம்பவே ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு தான் என் பார்வையிலிருந்து நான் பார்க்குறேன். ஸோ பார்ப்போம். இதுக்கு முன்னாடி ஒரு பெட்டரான ஒரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஐடி பீஸ்லலாம் நமக்கு கிடைச்சிது. வெறும் முப்பது ரூபாய்க்கு கீழே பார்த்தீங்கன்னா இருந்தது. இப்போவும் பார்க்கும்போது பெருசாலாம் வந்து ஒரு ஏற்றத்தை கொடுக்கல. என்னோட Average ப்ரைஸ் பார்க்கும்போது இருபத்தெட்டு ரூபா கிட்ட இருக்குது. ஸோ இப்போது ஐடி பீஸ் பார்க்கும்போது ஒரு முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தாறு ரூபா கிட்ட இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஐடி பீஸில் ஒரு அக்யூமுலேட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படும். ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நண்பர்கள் நீங்களும் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஸோ வந்ததுன்னா அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். இதுக்கு முன்னாடி நமக்கு கிடைச்சது மீண்டும் கிடைக்கும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ பொறுத்து இருக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அவசரத்தை காட்ட வேண்டாம். ஸோ அப்பப்போ நமக்கு இண்டிவிஜுவல் ஸ்டாக்ல வாய்ப்பு கிடைக்கும். அதை வாங்கி நம்ம போர்ட்ஃபோலியோக்குள்ளே நிறச்சி வைக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பேங்கிங் Sector தான். ஸோ பேங்கிங் Sector பொறுத்த வரைக்கும் இந்த குவார்ட்டர் பர்ஃபார்மன்ஸும் எக்ஸலண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்க போகிறதில்ல. ஒன்று ஃப்ளாட்டாக இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்கும் தான் எதிர்பார்ப்பு வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதே தான் இந்த ஆர்டிக்கல்லையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பேக்டுக்குள்ளே போகும்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேருந்து ஏதாச்சும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஏதாச்சும் வங்கிகள் காட்டுதாங்கிறது தான் நம்ம ரொம்ப கவனமாக வந்து பார்க்கணும். மேபி ஏதாவது சொதப்புனாங்கன்னா கண்டிப்பாக லார்ஜ் கேப் வங்கி பங்குகளில் ஒரு அழுத்தம் ஏற்படலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே இப்போ நல்ல ஒரு டாப்பில் தான் நின்று ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அழுத்தம் ஏற்பட்டதுன்னா முதல்ல இவங்களுக்கு தான் ஏற்படும். அதை தொடர்ந்து சின்ன வங்கி பங்குகளும் வந்து ஒரு கரெக்ஷனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ரொம்ப தூரத்துக்கான ஒரு கரெக்ஷன்லாம் போகாது. ஜஸ்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வரைக்கான ஒரு கரெக்ஷன் ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ ரிசல்ட் எல்லாம் வரட்டும். வந்ததுக்கப்புறம் அகைன் கூட நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் வந்து பார்த்துருந்தேன். என்னன்னா, ஸோ ஒரு நண்பர் வந்து ஒரு ஸ்டாக்ல வந்து மாட்டிக்கிட்டாரு. ஸோ அதுக்கு இன்னொரு நண்பர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா, ஸோ இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டலாக ரொம்ப வீக்கான ஒரு கம்பெனி, கடன் பார்த்தீங்கன்னா தலைக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ஸோ இந்த கம்பெனியில் அவரோட அட்வைஸ் என்னன்னா, ஸோ அது ஒரு கீழே நல்லா கீழே போகும், போனதுக்கப்புறம் Average பண்ணி அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி உங்களோட காஸ்ட் வந்ததுக்கப்புறம் எக்ஸிட் ஆகி நீங்கள் போயிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இறங்கிட்டு இருக்கக்கூடிய பங்குகளில் நம்ம Average பண்ணுறதுக்கு நம்ம வெயிட் பண்ணுறது நல்லதா? அதே மாதிரி Average பண்ணி விற்கிறது ஒரு நல்ல செயல்பாடா அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதே மாதிரி அந்த நம்ம வந்து இவ்வளோ ஒரு ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிவிட்டு அதான் அது வரைக்கும் கீழே போகாமல் மேபி ரிவர்சல் ஆயிடுச்சுன்னா நம்மளால் Average பண்ண முடியாது. இல்லை அதே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ரேஞ்சுக்கு போகாமல் ஏதோ ஒரு இடத்துல ஸ்டக் ஆகி நின்னாலும் ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி நம்ம Average பண்ணதுக்கப்புறம் இன்னும் கீழே வந்து இறங்கி போச்சுன்னா அது இன்னும் பெரிய ஒரு அழுத்தத்தை வந்து போர்ட்ஃபோலியோவில் வந்து கொடுக்கும். ஸோ ரொம்ப வந்து என்ன கம்பெனினே தெரியாத ஒரு கம்பெனியில் போய் நம்ம முதலீடு பண்ணுறது ரொம்ப வந்து தவறான செயல். அது கூட பிரச்சனை இல்லை. ஸோ அப்படி பண்ணிட்டோம், அதை வந்து நான் லாஸுக்கெல்லாம் கொடுத்துட்டு வெளியே வர மாட்டேன். நான் வந்து அதை Average பண்ணி ப்ராஃபிட்டபுளாக தான் வெளியே வருவேன் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம்ங்கிறது என்னுடைய பார்வையிலேருந்து இந்த இடத்துல நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். இது வந்து நல்லா வேகமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய ஆற்றுல எதிர்நீச்சல் போடுற மாதிரி நான் போடுவேன், நல்லா சுனாமிலே சும்மிங்க போட்டவன் ஆற்றுல எதிர்நீச்சலில் நீச்சல் பண்ண மாட்டேனா அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி பண்ணணும்னா இழப்பு பார்த்திங்கன்னா நமக்கு தான் வருமே தவிர ஸோ வேறு யாருக்கும் வந்து இழப்பு வரப்போகிறதில்ல. இந்த Average நான் வந்து லாஸுக்கு விற்கவே மாட்டேன் அப்படின்னு நம்ம மார்க்கெட்டில் நினைக்கவே கூடாது. அப்படி நம்ம என்னைக்கு நினைக்கிறனோ அதுக்கப்புறம் நம்மளால் பெரிய அளவுக்கு லாபமே பண்ண முடியாது, பெரிய அளவுக்கு நஷ்டத்தை தான் நம்ம பண்ணுவோம். ஸோ ஆவரேஜுங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஸ்டாக்கில் நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இதை போய் கண்ட கண்ட ஸ்டாக்லலாம் நம்ம போய் Average பண்ணிகிட்டு இருந்தோம்னா ஸோ மிகப்பெரிய ஒரு பலத்த அடி ஏற்படும். அதுக்கப்புறம் நம்ம என்ன ஒரு செயல் செஞ்சாலுமே நமக்கு அந்த பயம் தான் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கும், எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்க முடியாது. ஸோ நம்ம மல்டி பேக்கர் ரிட்டனாக ரிட்டனுக்கு எதிர்பார்த்து இந்த மாதிரி சின்ன சின்ன கம்பெனியில் கொண்டு போய் முதலீடு பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப தவறான செயல். அதே மாதிரி Average பண்ணுறதுங்கிற மைண்ட் செட்லேருந்தே வெளியே வந்துருங்க. ஒரு நல்ல குவாலிட்டியான பங்கு இருக்குது. ஸோ அந்த பங்கு நல்ல ஒரு கரெக்ஷனை கொடுத்துருச்சு. ஸோ உதாரணத்துக்கு நம்ம டாடா மோட்டரை கூட வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல நம்ம Average பண்ணுறோன்னா கதை வேறு. ஏன்னா ரீசெண்டாக ஒரு ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கெல்லாம் வந்தது. அந்த டைமில் நம்ம அதை போய் Average பண்ணுறோம். நான் ஆயிரத்தி நூறுரூவாவில் வாங்கிட்டேன், ஸோ ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு வந்திருக்கு, நான் Average பண்ணேன் அப்படின்னா இது கதை வேறு. இது குவாலிட்டியான கம்பெனி, இழுத்து மூடிட்டெல்லாம் வந்து போக மாட்டான். இதே ஒரு தவறை கொண்டு போய் ஏதாவது ஒரு நூறு கோடி இரநூறு கோடி மார்க்கெட் கேப் உள்ள கம்பெனியில் நம்ம Average பண்ணுறோன்னு போய் பண்ணணும்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் Average பண்ணி நான் லாஸே பார்க்காம வெளியே வந்துடுவேன் அப்படின்ட்டு ஏதாச்சும் நண்பர்கள் மைண்ட் செட் வச்சுருந்தீங்கன்னா அந்த மைண்ட் செட்டை ரப்பர் வச்சு அழிச்சிருங்க. ஸோ லாஸ் வந்ததுன்னா ஃபஸ்ட்டு அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு நம்ம கற்றுக்கணும். நான் பண்ணது தப்பு தான்ப்பா அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும். ஸோ நான் பண்ணிட்டேன் தப்பு, ஸோ அந்த தப்புலேருந்து நான் வெளியே வரேன், இந்த இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் லாஸ் என்னால் இன்னொரு இடத்துல வந்து பிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் நமக்கு டெஃபினட்டாக வேணும். அதை விட்டுட்டு இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் மேலும் மேலும் கொண்டு போய் அந்த இடத்துலையே கொண்டு போய் கொட்டணும்னா அது நம்ம போர்ட்ஃபோலியோவில் ரொம்ப வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறாக வந்து மாறி இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இதை பற்றி நிறையா, ஏன்னா பல நண்பர்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஆவரேஜை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பட் இன்றைக்கி எனக்கு அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு வேலிடான ஒரு கமெண்ட் என் கண்ணில் வந்து சிக்கிச்சு. ஸோ அதனால் இந்த ஆவரேஜிங்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது சில நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்டை வந்து பதிவு பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ரிலையன்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது தண்ணி பாட்டில் பிஸ்னஸ்குள்ளே வந்து இறங்கிட்டாங்க. ஸோ அக்வாஃபீனா, கின்லி, பிஸ்லரி போன்ற நிறுவனங்களுக்கு போட்டி கொடுக்க போகிறதா ரிலையன்ஸ் தரப்புல இருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உடனே ரிலையன்ஸ் விளங்க மாட்டான், ரிலையன்ஸ் எல்லாம் பெருசாக எதுவும் விற்க மாட்டான், இது இப்படியே போயிடும் அப்படின்னு வந்து சில பேர் வந்து சொல்லிட்டு இருக்கலாம். பட் என்னன்னா இப்போதைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கான், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மேலே வரும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இதில் மெயினாக இவங்க என்ன விஷயத்த வந்து பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ அவங்க வந்து இருபது ரூபாய்க்கு ஒரு லிட்டர் வாட்டர் கேனை விற்கிறாங்க. பட் இவங்க பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு வந்து விற்கிறாங்க. ஸோ இது அப்படியே நம்ம இந்தியா ஃபுல்லாக எல்லா அந்த கிராமம் முழுக்கும் பார்த்தீங்கன்னா இதை வந்து நாங்கள் கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்ட்டும் ரிலையன்ஸ் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வெற்றி அடையுமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் அதுக்குன்ட்டு ஸோ இவன் ஒரு முயற்சி பண்ணுறான், ஸோ இவன் நல்லா இருக்க மாட்டான் அப்படின்ட்டு நம்ம டெஃபினட்டாக வந்து சொல்லக்கூடாது. ஸோ இவனும் வளரட்டும், இவங்க கூட காம்படிஷன் பண்ணட்டும். ஏன்னா கின்லே நம்ம ஒரு கம்பெனி இல்லை, அதே மாதிரி அக்வாஃபீனா பார்க்கும்போது நம்ம நாட்டு கம்பெனி இல்லை. ஸோ அதே மாதிரி பிஸ்லரி நம்ம ஊர் கம்பெனி தான். அதுக்குன்ட்டு நம்ம ஊர் கம்பெனிங்கிறதுக்காக அவங்க கூட போட்டி போடுறதுக்கு வேறு கம்பெனியே வரக்கூடாதுங்கிற ஒரு அர்த்தம் இல்லை. யார் வேணால் வந்து விற்கலாம். எத்தனையோ லோக்கல் பிராண்டு பார்த்தீங்கன்னா விற்றுட்டு தான் இருக்குது. பட் ரிலையன்ஸ் விற்றா மட்டும் ஏன் பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் எனக்கு இன்னும் வந்து சுத்தமாக தெரியல. ஸோ பார்ப்போம் இதுலேருந்து எந்த அளவுக்கு இவங்க ஒரு ரெவன்யூவை வந்து ஜென்ரேட் பண்ணுறாங்கன்ட்டு. ஏன்னா இந்த வாட்டர் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் கோடி மதிப்பிலான ஒரு வணிகமாக வந்து இருக்குது. ஸோ அதை வந்து உடைக்கிறதுக்கு இப்போது ரிலையன்ஸ் தரப்புல இருந்து ரெண்டு பிராண்டை வந்து இறக்கியிருக்காங்க. இண்டிபெண்டன்ஸ் அந்த இந்த ஷோர் அப்படிங்கிற பிராண்டு எவ்வளோ வந்து சம்பாதிக்கிறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இன்னொன்று ஒன்று என்னென்னா, நம்ம ஊரில் ஒரு வாட்ஸ்அப் மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருக்கா, அதே மாதிரி க்ரோம் மாதிரி ப்ரௌசர் ஏதாச்சும் இருக்கா அப்படின்ட்டு பல இடத்துல கமெண்ட் செக்ஷன்லலாம் நான் பார்த்துருக்கேன். பட் இப்போது ஒன்று நான் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டது நடந்துட்டு வந்துட்டு இருக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கும். ஒன்று அரட்டை அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் மாதிரியான ஒரு ஆப், இப்போது க்ரோம் மாதிரி உலா அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து ஜோகோ இப்போது விட்டுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்ட் காம்படிஷன் க்ரோமுக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் இதெல்லாம் நான் வந்து இன்னும் யூஸ் பண்ணலை. ஸோ யூஸ் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த ஒரு ஃபீட்பேக்கையும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் ஒரு நல்ல முயற்சின்னு சொல்லலாம். லேட்டாக வந்தாலும் ஸோ ஒரு நே கரெக்டான ஒரு நேரத்துக்கு வந்திருக்காங்க. இது இப்படியே நின்றாமல் ஸோ தொடர்ந்து பார்த்திங்கன்னா இதில் நல்ல டெவலப்மெண்ட் வந்து ஸோ இந்த குரோமுக்கு சவால் விடும் வகையில், வாட்ஸ்அப்புக்கு சவால் விடும் வகையில் நம்ம நாட்டு இந்த அப்ளிகேஷனும் வளரணுங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸோ இப்போது நம்ம பெட்ரோகெமிக்கல் பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா இன்னும் வரக்கூடிய ஒரு அஞ்சு வருஷத்தில் பெரிய அளவுக்கான ஒரு இடத்த பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டாக ஒரு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு குளோபல் ஹப்பாக வந்து மாறும் அப்படின்ட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பார்த்திங்கன்னா போயிருக்கு. இப்போது பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நடந்துட்டுருக்கு. இதில் டுவெண்ட்டி ஃபைவ் பில்லியன் டாலர் பார்த்தீங்கன்னா பிஎஸ்யூ கம்பெனிஸ் எல்லாம் சேர்ந்து வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி டுவெல் பில்லியன் டாலர் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கம்பெனிஸ் எல்லாம் பண்ணுறாங்க. இதில் கண்டிப்பாக அதானி இருக்கும், அதே மாதிரி அம்பானி வந்து இருப்பாங்க. அம்பானி ஆல்ரெடி வந்து இந்த பெட்ரோகெமிக்கல் பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. கெயில், பிபிசிஎல், ஐஓசிஎல், பெட்ரோநெட் போன்ற பல நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா பெட்ரோகெமிக்கலில் நுழையிறதுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது டைரெக்டாக பார்த்திங்கன்னா நம்மளும் பெரிய ஒரு சப்ளையராக மாறுவோம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பார்த்திங்கன்னா கிளப்புது. பட் இது எல்லாமே வந்து ஒரு லாங் டேர்ம் ஸ்டோரி தான். பட் நம்ம தொடர்ந்து இந்த பங்குகள் நல்ல வேல்யூவில் இருக்கும்போது பின்ன முன்னாடி ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ திரும்ப நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா இதை ஃபோக்கஸ் பண்ணுவோம். அது வரைக்கும் நமக்கு இந்த மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும்னா ஆயில் இடிஎஃப் ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும் தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ ஆயில் இடிஎஃப் ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல மதிப்பில் தான் இருக்குது. மேபி இன்னும் திரும்ப கீழே குறைஞ்சாலும் அந்த டைமில் கூட கொஞ்சம் வந்து நம்ம உள்ளே வாங்கி போட்டுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். அடுத்தது டாடா பவர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ டாடா பவர் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது மெகாவாட் மதிப்பிலான ஒரு ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு ப்ராஜெக்டை வந்து பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பிளான்ட் வந்து செட்டப் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதோட மதிப்பு ஆயிரத்தி இரநூறு கோடி. சரி, இதிலிருந்து ஜென்ரேட் பண்ணக்கூடிய பவரை என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்தா இவங்களுடைய இந்த டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிக்கே வந்து சப்ளை பண்ண போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது டாடா பவர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சமான் கேபிட்டலில் வந்து அபுதாபியை சேர்ந்த ஐஹெச்சி வந்து நாற்பத்தி மூன்று சதவீத பங்குகளை எட்டாயிரத்தி எட்நூற்றம்பது கோடிக்கு வாங்க போகிறதா ஒரு டேட்டா வந்து வந்திருக்கு. ஸோ இது சமான் கேபிட்டலுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். கூடுதலாக ஜென்ரல் டாபிக் பற்றியும் நம்ம பேசியிருப்போம். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.